பிரியமானவர்களே, இந்த ஃபெய்த் கிளினிக்கு நாங்கள் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வேர்டுக்கு நேராக போக போகிறோம். அதற்கு முன்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலிஸ், உங்கள் வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்கள் ஃபேஸ்புக் குரூப்ஸில் இந்த லிங்கை நீங்கள் ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள்ல கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, ஆச்சரியப்படுகிற மனிதர்கள் உங்களுக்கு வந்து உதவி செய்வார்கள். ஆமென். மனித உதவிகளை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஆமென்.
Thank you.
It is a high level in Bible intelligence. ஆமென். இது வந்து ஒரு உயர்கட்ட ஆவிக்குரிய அறிவுங்க. மனிதர்களை வைத்து கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? உதவி செய்கிறார். இஸ்ரவேல் தேசத்தை ஆசீர்வாதத்துக்குள்ள வழி நடத்தணும்னு நினைக்கும் போது கர்த்தர் யார் அனுப்புகிறார்னா, ஆபிரகாம் என்ற ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும்படியாக கர்த்தர் நினைக்கும் போது கர்த்தர் யாரை தேர்ந்தெடுக்கிறார்னா, மோசே என்ற ஒருவர்.
ஒரு மனிதன்.
ஆமென். இன்னைக்கு நான் விசுவாசிக்கிறேன், உங்க வாழ்க்கையில் இருக்கிற ஒரு நன்மைகளை கொண்டு வருவதற்காக, உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை இருந்து உங்களை விடுதலை பண்ணுவதற்காக கர்த்தர் மனிதர்களை கொண்டு வருவார். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, helpers will locate me.
Helpers will locate me.
உதவியாளர்கள் என்னை தேடி வருவார்கள்.
உதவியாளர்கள் என்னை தேடி வருவார்கள்.
ஆம், சாதாரணமா இருக்க உங்க வாழ்க்கையை அசாதாரணமாய் மாற்றுவதற்கு உதவியாளர்களை கர்த்தர் அனுப்புவார். நெகேமியா வந்து ஒரு சாதாரணமான ஆளுங்க. பாருங்க, ஒரு பெரிய ராஜாவுக்கு அவர் என்னவா இருந்தார்னா, பானபாத்திரக்காரனா இருக்கிறார், ஜூஸ் புழிஞ்சு கொடுக்கிறவரா இருக்கிறார். He was a juice maker. அவருக்கு வந்து ஜூஸ் கொடுக்கிறவரா இருக்கிறார். ஒரு சாதாரணமான வேலையை அரண்மனையில செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ ஒரு சாதாரணமான இருந்த நெகேமியாவோட வாழ்க்கைய, அவர் வாழ்க்கை எப்படி ஆகுது பாருங்க. நெகேமியா 5ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிப்போமா? நெகேமியா 5:14.
நான் யூதா தேசத்திலே அதிபதியாய் இருக்கும்படி,
நான் யூதா தேசத்துல என்னவா இருக்கும்படி அதிபதி.
அதிபதியாய் இருக்கும்
என்னங்க, நெகேமியா ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனா ஒரு ஜூஸ் மேக்கரா இருந்து அவர் என்னவா மாறுறாருன்னா கவர்னரா மாறுகிறார். From juice maker to governor.
Governor.
ஒரு சாதாரணமான வாழ்க்கையிலிருந்து அவர் என்னவா மாறுறாருங்க, அசாதாரணமான மாற்றம் அவருக்குள்ளாக உண்டாகுது. இந்த அசாதாரணமான மாற்றம் எப்படி நெகேமியா வாழ்க்கையில வந்தது தெரியுங்களா? மனிதர்களை வைத்து கர்த்தர் செய்தார். ஆமென்.
ஆமென்.
சோ மூணு முக்கியமான மனிதர்களை குறித்து இன்னைக்கு நான் பேச போகிறேன். இந்த மூணு முக்கியமான மனிதர்கள் உங்க வாழ்க்கையில வருவார்கள். ஆமென்.
ஆமென்.
சரி, முதல் எந்த மனிதர் வந்து நெகேமியாவோட வாழ்க்கையை அசாதாரணமா இருந்த வாழ்க்கையை அசாதாரணமாய் மாத்தினார்? நெகேமியா 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிப்போம்.
என் சகோதரரில் ஒருவனாகிய அனானியும்
என் சகோதரில் ஒருவனாகிய அனானி. ஆமென். அனானி என்ற ஒரு மனிதனை வச்சு கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? நெகேமியாவை ஒரு நாட்டுக்கே கவர்னரா மாத்தினாரு. அனானி மாத்திரம் நெகேமியா வாழ்க்கையில வரலின்னு வைங்களேன், நெகேமியா ஒரு சாதாரண மனுஷனாவே தான் இருந்திருப்பார். ஆமென். என்ன அனானி பண்ணாரு பாருங்க. அனானி என்ன பண்ணாரு பாருங்க, வாசிங்களே, தொடர்ந்து வாசிங்களேன் 2வது வசனத்தை.
வேறே சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள்.
ம்
அவர்களிடத்தில் நான் சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதரின் செய்தியையும் எருசலேமின் செய்தியையும் விசாரித்தேன்.
ம்
அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள்.
ம்
எருசலேமின் அலங்கம் பட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள்.
ஆமென். அனானின்ற மனிதர் வந்து என்ன பண்றாரு, நெகேமியாக்கு எருசலேமுடைய நிலைமை எடுத்து சொல்லும் போது நெகேமியாவுக்கு மன வருத்தம் வருது. அந்த மன வருத்தம் வந்தனாலதான் நெகேமியா என்ன பண்ணுகிறார், ஜெபிக்கிறார், உபவாசிக்கிறார், தேவனுடைய கிருபையை கேட்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நெகேமியா மாத்திரம் அன்னைக்கு ஜெபிக்கலைன்னா, நெகேமியாக்கு மாத்திரம் எருசலேம்ல என்ன நடக்குதுன்ற அறிவு இல்லைன்னா நெகேமியா ஜெபித்திருக்க மாட்டார். நெகேமியா ஜெபிக்கலைன்னா நெகேமியா மிகப்பெரிய அற்புதங்களையும் மிகப்பெரிய ஒரு நன்மை நிறைந்த மனிதனாக மாறி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில நீங்க சாதாரணமான நிலைமையிலிருந்து அசாதாரணமாய் மாறுவதற்காக கர்த்தர் அனானியை கொண்டு வருவார்.
சாதாரணமா. ஆமென்.
அனானி என்ற பேருக்கு என்ன அர்த்தம்னா, எபிரேயர் மொழியில தேவன் என்னை மகிழப்படுத்துவார். ஆமென்.
ஆமென்.
அதாவது அனானினா யாருங்க? யாருங்க பிரதர் அனானி? அனானினா யாருன்னா உங்களை மகிழப்படுத்தும்படியாக மனிதர்களை கர்த்தர் கொண்டு வருவார்.
மகிழ பண்ணுகிற மனிதர்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, people will make me happy will come to me.
ஆமென். என்னை மகிழப்படுத்துகிற மனிதர்கள் என்னிடத்தில் வருவார்கள்.
ஆமென். தேவன் கொண்டு வருவார். ஆமா, உங்களை சந்தோஷப்படுத்துகிற மனிதர்களை கொண்டு வருவார். நிறைய நேரத்துல நம்ம குடும்பத்துல, நம்ம தொழில் வியாபாரத்துல நம்மளை கஷ்டப்படுத்துகிற மனிதர் தான் நம்ம பார்ப்போம், நம்மளை கேவலப்படுத்துகிற மனிதர் தான் பார்ப்போம், எவ்வளவு நன்மை செஞ்சாலும் குறை பேசிக்கிட்டே இருக்க மனிதர் தான் பார்ப்போம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை மகிழப்படுத்துகிற மனிதர்கள் உங்களை தேடி வருகிறார்கள்.
ஆமென்.
ஹல்லேலூயா. சொல்லுங்க, என்னை மகிழப்படுத்துகிற மனிதர்களை கர்த்தர் கொண்டு வருகிறார்.
ஹல்லேலூயா. என்னை மகிழப்படுத்துகிற மனிதர்களை கர்த்தர் கொண்டு வருகிறார்.
விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, I believe, I believe, I believe.
விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன். I believe, I believe, I believe. Amen.
இரண்டாவதாக, எந்த மனிதனை வைத்து கர்த்தர் நெகேமியாவை அசாதாரணமான உயர்வுக்கு கொண்டு போனார்?
விசுவாசிக்கிற ஆண்டவரே.
நெகேமியா 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போம். நெகேமியா 2:1.
அர்த்தசஷ்ட ராஜாவின் 20ஆம் வருஷம் நிசான் மாதத்திலே திராட்சை ரசம் ராஜாவுக்கு முன்பாக வைத்திருக்கையில் நான் அதை எடுத்து அவருக்கு கொடுத்தேன். நான் முன் ஒருபோதும் அவர் சமூகத்தில் துக்கமாய் இருந்ததில்லை. அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ துக்கமாய் இருக்கிறது என்ன?
இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். உடனே ராஜா கேட்கிறாரு, உடனே நெகேமியா சொல்றாரு, உடனே ராஜா என்ன பண்ணுகிறாரு, அவருக்கு போயிட்டு வாப்பா அப்பா. அது மாத்திரம் இல்ல, லெட்டர் கொடுக்குறாரு. அங்க போய் நெகேமியா என்னென்னலாம் கேட்கிறாரோ அங்க இருக்கிற கவர்னருக்கெல்லாம் என்ன பண்ணுங்க, நெகேமியாக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அர்தசஷ்டான்ற ஒரு ராஜா என்ன பண்ணுகிறாரு, லெட்டர் கொடுக்கிறார்.
கொடுங்க letter.
ஆமென். இரண்டாவதாக, கர்த்தர் உங்க வாழ்க்கையில அசாதாரணமான உயர்வுகளை கொண்டு வருவதற்கு யாரை உபயோகப்படுத்துறாருன்னா ராயல் பீப்புள்.
Amen.
Comment பண்ணுங்க, royal people will help me.
Royal people will help me.
உயர்கட்ட மனிதர்கள், உயர்ந்த மனிதர்கள், பதவியில உயர்ந்தவர்கள், படிப்புல உயர்ந்தவர்கள், பணத்துல உயர்ந்தவர்கள், அதிகாரத்துல உயர்ந்தவர்கள், ஆவிக்குரிய வாழ்வில உயர்ந்த மனிதர்களை வைத்து கர்த்தர் உங்க வாழ்க்கையில அசாதாரணமான நன்மைகளை கொண்டு வருவார்.
Amen.
ஆமென்.
Amen.
ஏசாயா 60ஆம் அதிகாரம் முதல் 3 வசனத்தை வாசிக்கும் பொழுது தீர்க்கதரிசி ஏசாயா சொல்லுகிறார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. ஹல்லேலூயா. சொல்லுங்க, இது என்ன? நான் எழும்பி பிரகாசிக்கிற நாட்கள்.
இது நான் எழும்பி பிரகாசிக்கிற நாட்கள்.
இது ஒரு சாதாரண நாட்கள் இல்ல. என்னை பார்த்து கொண்டு இருக்க ஒவ்வொருவரை பார்த்து சொல்லுகிறேன், இது நீங்க எழும்பி பிரகாசிக்கிற நாட்களுங்க.
ஆமென்.
உங்க வாழ்க்கை அழிஞ்சு போகிற நாட்கள் இல்ல. ஏன் நீங்க நிச்சயமா எழும்பி பிரகாசிக்க போறீங்கன்னா, ஒளி வந்தது. ஒளி வந்தா என்ன நடக்கும்னா, உன் ஒளிக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளிக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
ராஜாக்கள் வருவார்கள்.
யாருக்கோ கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். என் கடைக்கு யாருமே வரதில்லை, என் வியாபாரத்துக்கு யாருமே வரதில்லை. கர்த்தர் உங்களை பார்த்து திட்டமாய் சொல்லுகிறார், உங்களுக்கு உதவி செய்யும்படியாக ராஜாக்கள், ராஜரக ஜனங்கள் உங்களை தேடி வரும்படியாக கர்த்தர் செய்ய போகிறார்.
Amen. Thank you, Jesus. Thank you, Jesus. Amen. Amen.
உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ஜனங்களை கொண்டு வருவார். உன் கடனை கட்டுறதுக்கு அவங்க பணத்தை உதாரத்துவமா கொடுக்கறதுக்கு ஒரு கூட்ட ஜனத்தை நிச்சயம் கர்த்தர் என்ன பண்ணுவார்?
கொண்டு வருவார்.
கொண்டு வருவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மூன்றாவதாக உங்க வாழ்க்கையில கர்த்தர் எப்பேற்பட்ட ஜனங்களை கொண்டு வருவார்னா, நெகேமியா 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போமா? நெகேமியா 3:1.
அப்பொழுது பிரதான ஆசாரியனாகிய எலியாசிபும் அவன் சகோதரராகிய ஆசாரியர்களும் எழுந்து ஆட்டு வாசலை கட்டினார்கள்.
ஆமென். நெகேமியா எழும்பி கட்டுவோம் வாங்கணும் போது யாருமே வரல. ஆனா ஃபர்ஸ்ட் வந்தது யாருன்னா, ஒரு பிரதான ஆசாரியனாகிய எலியாஸ்.
எலியாசிப்.
அல்லேலூயா. பிரதான ஆசாரியனாகிய எலியாஸ். எலியாஸ் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா பிரியமானவர்களே? தேவன் என் இரட்சகர்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மூன்றாவதாக உங்களுக்கு உதவி செய்யும்படியாக கடவுளே மனிதனாய் இறங்கி இயேசுன்ற வடிவுல உங்க வாழ்க்கையில வந்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
நீங்க ஒருவேளை யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க பாஸ்டர், என் பேரை எல்லாம் கெடுக்க தான் பாக்குறாங்க, என்னை அவமானப்படுத்த தான் பாக்குறாங்க, நான் பார்த்து உதவி செஞ்சவங்க எல்லாம் இன்னைக்கு என்னைய அவமானப்படுத்துறாங்கன்னு நீங்க நினைக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, மகளே பயப்படாத, உனக்கு உதவி செய்யும்படியாக எந்த மனிதரும் சப்போர்ட் பண்ணலைன்னா நானே இறங்கி வருவேன். அல்லேலூயா.
ஆமென்.
I believe God is coming in your life.
amen.
உங்க வாழ்க்கையில கர்த்தரே இறங்கி வருவார்.
ஆமென். கர்த்தர் வருகிறார்.
ஆமென்.
ஆமென்.
மூன்றாவதாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில இறங்கி வருவாருங்க. எபிரேயர்ல வாசிக்கிறோம், தேவ தூதர்கள் மனித ரூபம் எடுத்து வருகிறார்கள். ஆபிரகாம் வாழ்க்கையில வந்தார், லோத்து போய் அவர் அழிஞ்சு போக போகிறார். சோதோம் கொமோரா பாவத்து நிமித்தம், அந்த ஏரியாவோட பாவத்து நிமித்தமா லோத்து அழியதுக்கு நேரத்துல என்ன பண்ணுகிறார்? கர்த்தரே இறங்கி வருகிறார். ஆபிரகாம் ஜெபம் பண்ணனால தூதர்கள் வரல, அந்த தூதர்கள் வந்தனாலதான் ஆபிரகாம் ஜெபிக்கிறார். அப்போ உங்களுக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தரே இறங்கி வருகிறார்.
ஆமென். நன்றி அப்பா, நன்றி
அல்லேலூயா. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து பேசுகிறேன், உங்களுக்கு உதவி செய்கிற மனிதர்களை அனுப்புவார், உங்களுக்கு உதவி செய்கிற ராஜாக்களை அனுப்புவார், உங்களுக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தரே இறங்கி வருவார்.
அப்பா. ஆமென். கர்த்தரே இறங்கி வருவார்.
அல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ணலாம்.
கர்த்தரே இறங்கி வருவார்.
ஆண்டவரே, யாரெல்லாம் என் கூட ஆண்டவரே என் வாழ்க்கையில மாற்றம் வரணுமே, என் வாழ்க்கையில உயர்வுகள் வரணுமே, என் குடும்பத்துல சந்தோஷம் வரணுமே, நான் கையிட்டு செய்கிற இந்த தொழில் வியாபாரத்துல ஒரு ஆசீர்வாதம் வரணுமேன்னு கண்ணீரோட ஜெபிக்கிறாங்களோ அவங்க ஒவ்வொருத்தர் மேலாக உம்முடைய கரம் இறங்கட்டும், உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும்.
Thank you, Jesus.
இன்னைக்கு கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே 3 உதவியாளர்கள். ஒன்னு, ஆண்டவரே எங்களை மகிழப்படுத்தும்படியாக மனிதர்களை அனுப்புங்கப்பா. ஆண்டவர் இரண்டாவதாக ஆண்டவரே ராஜ ரக கூட்டங்கள் எங்களை தேடி வரணும் கர்த்தாவே.
ஆமென் அப்பா. ஆமென் ஆண்டவரே.
மூன்றாவதாக நீங்களே இறங்கி வாங்கப்பா, நீங்களே இறங்கி வாங்கப்பா.
நீங்களே இறங்கி வாங்கப்பா.
சகரியா தூபம் காட்டி கொண்டிருந்தான்.
இரக்கம் பாராட்டுங்க
அவன் வாழ்க்கையில யோவான் என்ற ஒரு மிகப்பெரிய வரலாற்று புருஷன் பிறப்பான் என்பதை யாருக்குமே தெரியல. ஆனா நீங்களே காபிரியேல் தூதர் மூலியமா இறங்கி செய்தி அனுப்பிச்சது போல இன்னைக்கு எங்க ஜனங்களோட வாழ்க்கையில நீங்களே இறங்கி அற்புதங்களும் அடையாளங்களையும் நீங்க கொண்டு வருகிறதுக்காக உம்மை துதிக்கிறோம்.
ராஜா. ஏசப்பா. ஆமென்.
அதிசயங்களை செய்ய போறதுக்காக துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில இறங்கி வருகிறார். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, God himself will come.
ஆமென். God himself will come.
தேவனே உங்க வாழ்க்கையில மனிதராய் வருவார். ஆமென்.
Amen.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாளை காலை 10 மணிக்கு நம்மளுக்கு உபவாச ஜெபம் இருக்கிறது. B2B ஃபேமிலின்ற YouTube சேனல்ல இணைந்து கொள்ளுங்க. உங்க நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. ஒரு நாள் கண்டிப்பா வாங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.